இன்னைக்கு எனக்கு பிடிச்ச சிக்கன் காராக்கறி recipe செய்ய போறேன். செம்ம சூப்பரா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. kitchen ல தனியா வேலை பார்க்கும்போது ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் கூட இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. அதுவே கூட ஒரு ஆள் இருந்தா ஏகப்பட்ட கேள்வி. அதாவது இன்னைக்கு தங்கச்சி வந்து வீட்டுக்கு வந்திருக்கா. அவளை வரும்போதுமே சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லிட்டான். அவளை வாங்கிட்டு வந்துட்டான். அவளுக்காக டீ போட்டு வச்சிருந்தேன். ஏன்னா ஆஃபீஸ்ல இருந்து ஸ்ட்ரைட்டா வரன்றனால வேலையில இருந்தோ இல்ல வெளியே இருந்தோ யார் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் கம்பல்சரி அவங்களுக்கு ஸ்பெஷலா டீயோ காஃபியோ ஜூஸோ ஏதாவது என் சைடுல இருந்து போட்டு கொடுத்துருவேன். ஏன்னா டயர்டா வரவங்களுக்கு அது கண்டிப்பா வந்து எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படியே ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டு வாழ்க்கையை அடுத்த கட்டம் எப்படி கொண்டு போறதுன்னு சீரியஸா டிஸ்கஸ் பண்ணி வழக்கம் போல டைம் வேஸ்ட் பண்ணியாச்சு. இதுக்கு மேல பேசிட்டு இருந்தா சிக்கனே வந்து எப்ப தாண்டி செய்வீங்கன்னு சொல்லும் போல ஏதோ வர ராசான்னு சொல்லிட்டு kitchen குள்ள வந்தாச்சு. நான் வெங்காயம் உரிக்க அவ பூண்டு உரிக்கன்னு நிறைய ஹெல்ப் பண்ண. ஆனா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கேள்வி. அக்கா இந்த சைஸ் ஓகேவா, இவ்வளவு போதுமான்னு சும்மா கேட்டுட்டே இருந்தா. அப்பதான் தோணுச்சு நம்ம வீட்டு kitchen ல நம்ம பண்ணும்போது நம்ம இஷ்டத்துக்கு பண்ணுவோம். அதுவே நம்ம ஒரு வீட்டுக்கு போய் வெங்காயம் தக்காளி கட் பண்ண கொடுத்தா நம்மளும் இப்படிதான் கேட்போம் போல. ஏன்னா நமக்கு குக் பண்ண தெரியும், இதுக்கு இவ்வளவுதானே. ஆனா அந்த வீட்டம்மாக்கு எப்படி வேணுமோ கேட்டு கேட்டு பண்ணிட்டு இருப்போம்ல. நாங்க சமைக்க வந்ததே லேட். இதுல வேற பவர் கட் அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்துச்சா. கூட இருக்க பக்கி பயலுங்க பயந்துட்டாங்க போல, ஏதோ பேய் இருக்கு பிசாசு இருக்குன்ற மாதிரி. அப்புறம் சிக்கன் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல recipe டீடைலா பின் பண்ணிருக்கேன்.